ஒரு அருமையான ஒரு படைப்பு இத பத்தி மட்டும் கேள்விகளை வச்சுக்கலாம் அப்படின்னு நாங்க ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் கங்கராஜ் சாகர் ட்ரெய்லர் ஆஃப் சோ குட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க ஐ ஹாவ் அ கொஸ்டின் தேர் படம் வந்து கமல் சரே சொல்லியிருக்கார் பாலிடிக்ஸ் பேசும் அப்படின்ற மாதிரி இதில் வந்து ஒரு ரோல்ஸ் வாய்ஸ் கார் வருது வித் குஜராத் ரெஜிஸ்ட்ரேஷன் இஸ் தேர் எனி திங் டு சேவ் த திங் நான் சொன்ன மாதிரி இது வந்து சாரி இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரியுதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டுக்கும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ரைஸும் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இங்கே சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் டூ வருது அப்போ இருந்தால் அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா வேறு யாருமா என்ன நினைக்கிங்க சார் முக்கியமான ஆட்களை விட்டீங்களே நாமளும் தான் நாம் இல்லாமல் அந்த கரப்ஷன் நடத்திட முடியுமா அவங்க தனியாக நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்படின் நான் கொடுத்துட்டேன் இன்னி நீங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகமெல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்கள் போதே பதறது எனக்கு அதாவது அதை தயவுசெய்து இப்போ அதை பேச வேணாம் இந்தியன் முன்னே எடுக்கும்போது நான் இந்தியன் த்ரூ போது எப்படி டைரக்டர் பதறினார் அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதறது காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்க பாருங்க அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்க அதுக்கப்புறம் தெம்பு இருந்தா எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் சங்கர் சார் இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப்ல பல பல விதமான கதைகள் சொல்றாங்க அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி நினைச்சுக்கிங்க சிரிச்சுக்குவீங்க சரி கம் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனலில் இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இது ஆளுக்கு ஒரு கதையை சொல்கிறாங்க இதெல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்லை பார்ப்பீங்களா இல்லை உண்மையிலேயே இப்போ சமீபமாக எனக்கு பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பிறந்தலைன்னா அட வேறு மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க தேங்க்யூ சார் சார் மைக் வாங்கிக்கிறீங்களா அடையூ சார் மைக் வாங்கிக்கோங்க சார் ப்ளீஸ் இந்தியன் ஒன்ல சுகன்யா மேடம் வராங்க அதே வயசான கேட்டப்பில் சாரா இருக்காங்க அவர் ஃபாரின் போயிடாரு மேடம் என்னன்னாங்கன்னு தெரியல இந்தியன் டூல சுகன்யா வருவாங்களா அந்த கதாபாத்திரம் அவசியப்படல அனிருத் ப்ரோ ஹாய் ப்ரோ ஸோ இஸ் கமிங்னு ஒரு ஹுக்கும்னு ஒரு கான்சர்ட் இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோட்ட இந்த படத்துக்கு அப்புறம் கதரல்ஸ் ஒரு கான்சர்ட் பண்ணிக்கலாமா ப்ரோ கண்டிப்பாக பண்ணலாம் ப்ரோ அண்ட் ஒன் மோர் திங் இஸ் லைக் அந்த த்ரீ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் ஃபோர் songs சாங்ஸ்க்கு மத்தியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லாங் சாங் நீலோர்பம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸோ டேரக்டர்ஸே பாட்டுகளை குறைக்கும் போது அந்த அஞ்சு நிமிஷம் பாட்டு சங்கர் சாரோட அந்த காம்பினேஷன் எப்படி ஆப்போனாச்சு அது ஜென்ரலாக அவ்வளோ லெங்காக சாங் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேருந்தே பண்ணது கிடையாது பட் இது சாரோட உட்காந்து கம்போஸ் பண்ணும்போது அது அந்த

என்னென்னா இப்போ வந்து நீங்கள் மீடியா தான் முக்கியத்துவம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒருச்சி சொல்கிறீங்க ஆனால் ஒரு ஆடியோ கூட வந்து ஒரு மீடியாவுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தண்ணி கூட கொடுக்காம கேட்டா இருந்துச்சு பியரோ கூட வந்து அதை வந்து எந்த வித ரெஸ்பான்ஸ் பண்ணமாட்டேன் சார் ஏன் சார் சார் ஒன்று வேட மேடம் மேடம் இல்லை இல்லை அது புரியுது சார் கேட்குறோம் இல்லை அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு தீமான நம்ம சேரும் போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல படைமையை மட்டும் சேர்த்து கேட்குறோம் மேடம் சார் அதுக்கு தான் சார் அது புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த பற்றி மட்டும் பத்தி பேசலாம் அப்படிங்கிறத பேசணும் தேங்க்யூ